ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால் புதுசாக உருவாக்க முடியாது. அது ஒரு மாற்றம் செய்ய முடியும் அல்லது ஒரு பெருக்கம் செய்ய முடியும். இந்த புலன்கள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை பதிந்து வைத்திருக்கக்கூடியது தான் புலனறிவு. ஆனால் இதை தாண்டி ஒரு அறிவு இருக்குது, அதுதான் மெய்யறிவு. இப்போ murugan, murugan அவருக்கு எதுக்கு அந்த பேர் வந்தது? முத முருகனா என்ன? முருகனா பக்குவ நிலை. முருகலா கொடுங்க, முருகலை ஒரு தோசை கொடுங்க அப்படி சொல்லுவோம் இல்லையா? அப்போ முருகல்னா பக்குவம் அடைகிறது. gnana palam, ஞானப்பழம்னா என்ன? சினிமாவில் புராண கதைகள்லாம் காமிக்கும்போது ஒரு மாம்பழத்தை தான் ஞானப்பழமாக காமிச்சிருப்பாங்க. அப்போ மாம்பழம்னா தான் ஞானப்பழமா? சரி, அதனுடைய உண்மைத்துவம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வணக்கம், Ai Tamil Research சார்பாக Tamil கலைகள் மற்றும் வாழ்வியல் சார் ஆய்வாளர் உங்கள் செந்தில்நாதன். gnana palam, ஞானம் ப்ளஸ் பழம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஞானம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பழம் அப்படி பார்ப்போம். இப்போ ஞானம், திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் ஞானம் எனும் பதியறிவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு? அறிவு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அறிவுனா என்ன? அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, அறிவுனா நமக்கெல்லாம் அறிவோடு செயல்படுறோம்ல, இதுதான் அறிவு. நம்ம விஞ்ஞானிகள்லாம் அவருக்கு அவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்க போய் தானே நமக்கெல்லாம் புதுசு புதுசாக உருவாக்கி தராங்க, ஸோ அதுதான் அறிவு அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம உருவாக்க முடியாது, ஒரு மாற்றம் தான் செய்ய முடியும். இப்போ செங்கல் இருக்குது, செங்கலை நம்ம உருவாக்கணும்னு சொல்ல முடியுமா? ஒரு மண்ணை வச்சு அதை செங்கலை உருவாக்கியிருப்போம், அதாவது மண்ணை செங்கலாக உருமாற்றம் பண்ணியிருப்போம், அப்படி தான் சொல்லணும். அதுதான் கரெக்டான வார்த்தை. பானை மண்ணை வச்சு அது களிமண் ஆக்கி அதை பானையாக நம்ம உருமாற்றம் செய்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு மூலதனம் என்ன பண்ண தேவைப்படுது? அந்த மண் தேவைப்படுது. அந்த மண்ணை நம்மளால் உருவாக்க முடியாது. இப்போ மண்ணிலிருந்து களிமண்ணாக்கி பானையை உருமாற்றம் செஞ்சோம் அப்படின்னு நான் சொன்னேன். திருப்பி அந்த பானையை என்ன செஞ்சோம் அப்படி நொறுக்கணும்னா என்ன ஆகும்? அது பழைய நிலைமைக்கு மண்ணாக ஆக்கிடலாம். அப்போ எந்த ஒரு பொருளுமே அதை செய்யறதுக்கு ஒரு மூலதனமாக ஒரு பொருள் தேவைப்படுது. இப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மரம் இருக்குது, அந்த மரத்தை அறுத்து இழைச்சி டேபிளாக உருமாற்றம் செய்கிறோம். அப்போ ஒரு மரத்தை என்ன செய்கிறோம்? டேபிளாக நம்ம உருமாற்றம் தான் செய்கிறோமே ஒழிய ஒரு டேபிளை நம்ம உருவாக்கலை. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இன்னொரு பெரிய உதாரணம் பாருங்கள். செல் கல்ச்சர்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஒரு செல்லை வச்சு நிறையா செல்லை உருவாக்குவாங்க, ஒரு செடியை உருவாக்கலாம், ஒரு செல்லை வச்சு இன்னும் நிறைய செல்லை ஆக்குறாங்கன்னு சொல்லும் பொழுது அப்போ அப்போ அந்த செல்லாம் உருவாக்கியிருக்காங்கல்ல அப்படின்னு கூட உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அந்த செல்லை இன்னொரு நிறைய செல்லை பெருக்கிறதுக்கு மூலதனமாக ஒரு செல்லு தேவைப்படுது இல்லை? அப்போ அந்த செல்லை நம்மளால் உருவாக்க முடியாது. ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால் புதுசாக உருவாக்க முடியாது. அது ஒரு மாற்றம் செய்ய முடியும் அல்லது ஒரு பெருக்கம் செய்ய முடியும். ஏன் விஞ்ஞானத்தில் நீங்கள் நம்ம படிச்சிருப்போம் எல்லாருமே, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம்ல.
அப்போ எந்த ஒரு பொருளையுமே நம்மளால் ஆக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்ல வராங்க. அப்போ இது எதை வச்சு? நமக்கு இப்போ சொல்லப்படுற அந்த அறிவை வச்சு. ஆனால் இந்த அறிவை நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதுதான் புலனறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் சொல்லப்படுற அறிவு, திருமூலர் ஞானம் என்னும் பதியறிவுன்னு முதல் சொன்னேன் இல்லையா? அப்போ அவர் சொல்லப்படுற அறிவு என்ன அப்படின்னு பார்த்தா, அறிவு வந்து ரெண்டு வகையான அறிவு இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதுலாம் புலனறிவு. இந்த புலனறிவுனால நம்மளால் ஒரு பொருளை உருமாற்றம் தான் செய்ய முடியுமே ஒழிய உருவாக்க முடியாது. இப்போ ஏற்கனவே எல்லாமே நமக்கு உருவாகி இருக்குல்ல. இப்போ செல்லு சொன்னோம், மரம் மரம் செடி, இந்த பேர் அண்டங்கள், இதெல்லாம் ஏற்கனவே உருவாகி இருக்குல்ல. அப்போ இந்த உருவாகிறதுக்கு ஒரு அறிவு வேணும்ல, அதுதான் மெய்யறிவு. ஏற்கனவே இருக்கிறத உருமாற்றம் செய்கிறது தான் புலனறிவுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அறிவு ரெண்டு வகையான அறிவாக இருக்குது, புலனறிவு, மெய்யறிவு. புலனறிவுனால ஒரு மாற்றம் செய்யலாம், ஆனால் புதுசாக உருவாக்குறதுக்கு இந்த மெய்யறிவால் தான் முடியும். அதைத்தான் அவர் திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் அந்த ஞானம் என்னும் பதியறிவு, அந்த அறிவுங்கிறதுல உணர்த்துறாரு. இப்போ இன்னும் நம்ம தெளிவாக பார்ப்போம். புலனறிவுனா என்ன அப்படிங்கிறத முத நான் சொல்கிறேன். ஒரு விஷயத்த நம்ம ஏதாவது தொடுறோம் அப்படின்னா, அது எவ்வளோ சில்லுன்னு இருக்குது, என்ன இதுவா, இதை தொட்டால் எவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இது தொடுறது. சரி, இன்னொன்று நுகர்ந்து பார்க்குறோம். பா இந்த பூ எவ்வளோ நல்ல வாசமாக இருக்குது அப்படின்னா, இந்த வாடை சரியே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று பார்க்குறோம் நீங்கள், இந்த இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது சார், இதை பார்க்கவே முடியலப்பா, பா ரொம்ப கன்றாவியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறத பற்றி சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று கேட்குறது, இது கேட்குறதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது, அவர் பாடுறது எவ்வளோ இனிமையாக இருக்குது கேட்குறதுக்கு, ஆனால் இது என்னப்பா இவ்வளோ இறைச்சலாக இருக்குது, சத்தமாக இருக்குது அப்படின்னு இப்படி ஒவ்வொன்றையும் பகுத்து பிரித்து பார்த்து நம்ம பதிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு நம்மளுடைய உள்ள பதிஞ்சு வச்சுருக்கிறதுக்கு பேர் தான். இதாவது இன்னும் நல்லா தெளிவாக சொல்லணும்னா, நம்மளுடைய ஐம்புலன்களால் புலன்களால் நம்ம அனுபவிக்கக்கூடிய அறிவு புலனறிவு. இப்போ இன்னொரு தெளிவான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். நம்ம எவ்வளவோ விஷயத்தை நம்ம கேட்டிருப்போம், எவ்வளவோ குரல்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இது வரைக்கும் நான் கேட்காத குரல் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. இப்போ நம்ம சாப்பிட்ற விஷயத்துக்கு கூட வருவோம். இப்போ நம்ம தேன் சாப்பிட்ருப்போம், எவ்வளோ இனிமையாக இருக்குன்னு நமக்கு தெரியும், சாப்பிட்றதுனால தெரியும். இது வரைக்கும் நம்ம உணராத ஒரு சுவையை உங்களால் யோசிக்க முடியுமா சொல்லுங்கள்? முடியாதுல்ல. ஏற்கனவே நம்ம சாப்பிட்ருந்து அனுபவித்த அந்த சுவையை மட்டும்தான் உங்களால் இது இனிப்பாக இருக்கும், இது இப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால் உணர முடியும். இல்லைன்னா புதுசாக நம்ம ஒரு சுவையை நம்மளால் உணரவே முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் வாசனையும். ஏற்கனவே உள்ள நமக்கு நுகர்ந்து பார்த்த விஷயங்களை ஃபுல்லாக நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியும், இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த புதுசாக ஒரு வாசனையை நம்மளால் உணர முடியுமா, யோசிக்க முடியுமா சொல்லுங்கள்? அதை யோசிக்கவே முடியல. அதுதான் இந்த புலன்கள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை பதிந்து வைத்திருக்கக்கூடியது தான் புலனறிவு.
இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே பழகுன படித்த தொழிலை தான் நம்ம பண்ணுறோம் இல்லையா? புதுசாக ஒரு தொழில் பண்ண என்ன பண்ணுவோம்? அப்போ போய் புதுசாக படிச்சுட்டு வருவோம். அதை நம்ம அனுபவித்து நம்ம பதிஞ்சு வச்சு அந்த அனுபவத்தை மூலியமாக தான் அந்த புதுசாக ஒரு தொழில் நம்ம பண்ணுறோம். இதுதான் புலனறிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு நிறைய கட்டுப்பாடு இருக்குது. இவ்வளோதான் இவ்வளோதான் பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குது இந்த புலனறிவுக்கு. ஆனால் இதை தாண்டி ஒரு அறிவு இருக்குது, அதுதான் மெய்யறிவு அப்படின்னு சொல்கிறோம். திருவள்ளுவர் திருக்குறளில் மெய்யறிவுனா என்னன்னு ரொம்ப அழகாக சொல்லி வச்சிருக்கிறாரு. எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்றாரு. அப்போ மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்றாரு. இதுதான் அந்த மெய்யறிவுன்னு நம்ம சொல்றாங்க. அப்போ மெய்யறிவுனா என்ன அப்படின்னா, மெய் அப்படின்னா உயிர், நம்ம ஆன்மா. இப்போ ஆன்மா உயிர் அப்படிலாம் சொன்னோம். அப்போ ஆன்மானா என்ன, உயிர்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ இந்த நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நம்மளாம் உயிரோட இருக்கோம் அப்படின்னு நம்ம உணர்றோம்ல. அப்போ நம்ம உயிர் இருக்க போய் தான் நம்ம எல்லாரும் போய் உயிரோட இருக்கோம். இதுக்கு பேர் தான் உயிர், ஆன்மா, உயிர் ஆற்றல், இப்படி எல்லாமே வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ இது இப்படின்னா என்னங்கிறத கொஞ்சம் விரிவாக அடுத்ததில் பார்ப்போம், நம்ம வர்றதில் பார்ப்போம். ஒருத்தருக்கு ஒரு முப்பது வயசு ஆகுதுன்னா அந்த முப்பது வயசு முப்பது வருடங்களுக்கு உண்டான ஒரு அனுபவத்தை மட்டும்தான் அவரால் பதிஞ்சு வச்சிருக்க முடியும். அதை தாண்டி அவரால் யோசிக்க முடியாது இல்லையா? ஆனால் இந்த ஆன்மா அதுக்கு எல்லையே சொல்ல முடியாது, அளவு சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்கெங்க எவ்வளோ எவ்வளோ இடத்துலலாம் இருந்திருக்கும், எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் அது பார்த்துருக்கோம், எவ்வளோ அனுபவம் கிடைச்சிருக்கும், அதெல்லாம் அலைஞ்சி அங்கங்கே பார்த்து தெரிஞ்சு அனுபவித்த அந்த அனுபவ பதிவுகள் அதுக்குள்ளே வச்சிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் மெய்யறிவு அப்படின்ற ஞானம். இப்போ ஞானம் அப்படின்னா என்னங்கிறத ரொம்ப தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்கணும்? பழம். பழம் அப்படின்னா என்னன்னு ரொம்ப தெளிவாக பார்ப்போம். எடுத்த உடனே நமக்கு பழம் அப்படின்னா கிடைச்சிருமா? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு விதை இருக்குது. அந்த விதையை நம்ம நிலத்தில் போடுறோம். அது அப்படியே முளைச்சி என்ன செய்யும்? கொழுந்து வரும். அந்த கொழுந்துலேருந்து அப்படியே நேராக ஒரு செடி, அந்த செடி ஒரு பெரிய செடியாகும். அப்புறம் மரமாகும், அப்புறம் ஒரு பெரிய மரமாகும். அதில் பூ வரும், பூவில் காய், அதுக்கப்புறம் கனியாகும். அந்த கனியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? பழம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பழம் அப்படின்னா என்னன்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முழுமை அடைதல், பக்குவப்படுறது அப்படின்னா அதை தான் நம்ம பழம் அப்படின்னு சொல்கிறோம். பயிற்சி என்பது ஒரு விதை. இதை தொடர்ந்து நம்ம பண்ண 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 அந்த அறிவின் முதல் நிலையான கொழுந்து, அறிவு கொழுந்து, அந்த நிலை வரும். அப்போ இது தொடர்ந்து வளர்ந்து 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 இந்த பயிற்சி பண்ண பண்ண வளர்ந்து அது அறிவின் உச்ச நிலை அடைகிறது. அது அறிவின் முதிர்ச்சி. அறிவுனா ஞானம் அப்படின்னு பார்த்தோம், முதிர்ச்சினா பழம். அப்ப அறிவின் முதிர்ச்சி gnana palam. இதுதான் ஞான பழத்தினுடைய ரகசியம். இப்ப இவ்வளோ பேசணுமே, இதெல்லாம் ஏதோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல. என்னடா ஞானம் கொழுந்துன்றான், ஞான பலன்றான், இவங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு பேரும் வச்சிருப்போமே, அவங்களுக்கு தானே இந்த பேரெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருதா?
அப்போ ஞான கொழுந்து, ஞான கொழுந்துன்னு நம்ம யாரை சொல்லுவோம்? ஔவையார் கூட பாடியிருக்காங்கல்ல, ஞான கொழுந்தினை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யாரை சொல்லுவோம்? vinayagar. vinayagar சொல்லுவோம்ல, முழு முதற் கடவுள். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் கூட இதை பற்றின விளக்கத்தை நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஓம் அந்த விநாயகரை பற்றின வீடியோலாம் சொல்லியிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதுதான் அறிவின் முதல் நிலை. இது முதிர்ச்சி நிலை தான். முதிர்ந்த நிலை என்ன சொல்லுவோம்? பழம் அப்படின்னு சொல்லுவோம். பழம்னு யாரை குறிப்பிடுவோம்? பழம் நீ, பழமானவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? யாரை சொல்லுவோம்? gnana palam, murugan ஐ சொல்லுவோம். கரெக்டா? அப்போ murugan அப்படின்னா gnana palam, ஞான கொழுந்துனா vinayagar. ஆரம்ப நிலையிலிருந்து அந்த முதிர்ச்சி நிலை, அறிவின் உச்சக்கட்டத்தை அடைவது, ஞானப்பழத்தை அடைவது, அந்த murugan ஐ அடைகிறது தான் ஞானப்பழம்னு murugan உக்கு உதாரணம் சொல்கிறோம். சரி, இப்போ இன்னொரு கேள்வி. இப்போ murugan, murugan அவருக்கு எதுக்கு அந்த பேர் வந்தது? முத முருகனா என்ன? முருகனா பக்குவ நிலை, முதிர்ச்சி நிலை அடைகிறதுன்னு சொல்லுவோம். அப்போ இப்போ நான் சாப்பிட்றதுல கூட முருகலாக கொடுங்க, முருகலை ஒரு தோசை கொடுங்க அப்படி சொல்லுவோம் இல்லையா? அப்போ முருகல்னா பக்குவம் அடைகிறது. பாகு கூட காய்ச்சும் போது நல்லா முருகு நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்படின்னா அந்த பக்குவத்துக்கு வர்றதுக்கு பேர் தான் முருகு. அது அறிவின் உச்சக்கட்டம், அந்த பக்குவ நிலத்தை அடையிறது தான் murugan அப்படின்னு அவரை நம்ம சொல்கிறோம். இப்போ முருகு, murugan, இப்போ அதோடைய விளக்கங்கள் உங்களுக்கு தெரியுதா? இப்போ சொன்ன உடனே அந்த ஞானம், gnana palam, murugan, இது ரெண்டுத்துக்கும் கனெக்ட் ஆகுதா? இப்போ அதனுடைய விளக்கம் உங்களுக்கு நல்லா புரியுதுல உங்களுக்கு? இப்போ ஞான கொழுந்து, gnana palam, ஆரம்ப நிலை, முதிர்ச்சி நிலை, இதை பற்றிலாம் பேசிட்டோம். இப்போ இதெல்லாம் நான் அடைய முடியுமா? இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா? இதனால் எனக்கு என்ன பலன்? இப்படிலாம் நிறைய கேள்விகள் இருக்கும். அப்படின்னா இதை பற்றின ஒரு பெரிய ரகசியத்தை Sithargal சொல்லி வச்சிருக்கிறாங்க.